தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மத்தியில் உள்ள பாரதிய ஜனதாவினுடைய அந்த கட்சியுடைய தலைமை அலுவலகமாக செயல்படுகின்ற ராஜ்பவனானது அதில் இருந்து கொண்டு டாக்டர் Tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் சுயவிளம்பரம் தேடி ஆளும் அரசை முடக்கிவிட்டு முதலமைச்சரை டம்மியாக ஆக்கிவிட்டு மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று Puducherry மாநிலத்தில் தேர்தல் நிற்பதற்கான வேலையை தொடர்ந்து 2 ஆண்டுகளாக செய்து வந்தார். இப்பொழுதும் அவர் Puducherry பாராளுமன்ற தேர்தலில் நிற்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் மும்முரமாக செய்து வருகிறார். ஆனால் அவர் கடை விரித்தாலும் வாங்குவதற்கு யாரும் இல்லை. குறிப்பாக ஊழல் செய்து லேப்டாப் வாங்கியிருக்கிறார்கள். அதை நாங்கள் நிரூபிக்கப் போகிறோம். எல்லா துறைகளிலும் ஊழல் நடக்கிறது. முதலமைச்சரிலிருந்து அமைச்சர்கள் உட்பட எல்லோரும் ஊழலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உள்ளாட்சித் துறையிலிருந்து, கலால் துறையிலிருந்து, பொதுப்பணித்துறையிலிருந்து, பொதுப்பணித்துறையை பொறுத்தவரையிலே 30% ஊழல், கலால் துறையில் ஒரு பாருக்கு 40 லட்சம் ரூபாய், உள்ளாட்சித் துறையில் ஒரு டன் குப்பைக்கு 800 ரூபாய் லஞ்சம், இப்படி பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம். முட்டை வாங்குவதிலே ஊழல், லேப்டாப் வாங்குவதிலே ஒரு லேப்டாப்புக்கு 8000 ரூபாய் லஞ்சம். இது லஞ்சத்தை தவிர இந்த ஆட்சியில் வேறொன்று நடைபெறவில்லை. மக்கள் நலத்திட்டங்கள்லாம் கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கிராமப்புற சாலைகள், நகரப்புற சாலைகள் அனைத்தும் குண்டு குழியமாக இருக்கிறது. அதை பற்றி இந்த ஆட்சியாளர்கள் கவலைப்படவில்லை. நிர்வாகம் ஸ்தம்பித்து போயிருக்கிறது. மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கின்றன. ரேஷன் கடைகள் திறக்கப்படவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடையை திறப்போம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். கிரண்பேடி அம்மையார் அவர்கள் திட்டமிட்டு நாங்கள் ரேஷன் கடை திறப்பதை தடுத்து நிறுத்தினார். அரிசி போடுவோம் என்று சொன்னார் Rangasamy, ஆனால் அரிசி போடவில்லை. இப்படி பொய்யான வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்து அதை நிறைவேற்றாமல் சாதனை செய்துவிட்டதாக நேற்று அவர் விளம்பரம் தேடுகிறார். என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசுடைய ஊழல் சம்பந்தமான ஆதாரங்கள் பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஆதாரத்தோடு வெளியிடப்படும்.